விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு வித்திடும் இந்தியாவை கட்டமைக்கும் நோக்கில் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட்டு வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணைய வழி கருத்தரங்கில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்று உரையாற்றினார். அப்போது வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி பயணிக்கும் இலக்கில் இந்தியா தீர்க்கமாக இருப்பதாக குறிப்பிட்டார். அனைத்து விவசாயிகளும் மேம்பாடு அடைய வேண்டும் என்பதிலும் ஒருவர் கூட விடுபட்டுவிடக்கூடாது என்பதிலும் மத்திய அரசு உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறினார். கிராமங்களின் செழுமையையும் வேளாண் துறையின் வளர்ச்சியையும் நோக்கிய பயணத்தில் நாம் முன்னேறி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
பிரதமர் narendramodi உத்தராகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அம்மாநிலத்தில் பனிச்சரிவில் சிக்கியவர்களை மீட்க மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். உத்தராகண்ட் மாநிலத்தின் சமோலி மாவட்டத்தில் உள்ள மனா கிராமத்தில் நேற்று திடீரென ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐம்பத்தி ஐந்து பேர் சிக்கிக் கொண்டனர். இதையடுத்து அங்கு விரைந்த மீட்பு படையினர் பனிச்சரிவில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணியில் இதுவரை நாற்பத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். எஞ்சியவர்களை ஹெலிகாப்டர் மற்றும் டிரான்கள் உதவியுடன் மீட்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அங்கு நிலவும் மோசமான வானிலை மீட்பு பணிக்கு பெரும் சவாலாக உள்ளது. இதனிடையே பனிச்சரிவில் இருந்து மீட்கப்பட்டு ஜோஷிமாத் ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களிடம் கலந்துரையாடிய அவர் அங்குள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்தார்.
உலக நாடுகளின் மக்கள் அனைவரும் இந்தியாவிற்கு வருகை தர விரும்புவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த என் எக்ஸ் டி மாநாட்டில் உரையாற்றிய அவர், உலகில் உள்ள நாடுகளில் இந்தியாவில்தான் தினமும் நேர்மறையான செய்திகள் உருவாக்கப்படுகிறது என்றார். இங்கு செய்திகளை தயாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் நாள்தோறும் புதிய சாதனைகள் படைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஒற்றுமையின் அடையாளமாக திகழும் மகா கும்பமேளா பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி நிறைவடைந்ததை சுட்டிக்காட்டிய பிரதமர், கோடிக்கணக்கான மக்கள் எவ்வாறு புனித நீராட நேர்ந்தது என எண்ணி வியந்ததாகவும் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நீடிக்கிறது. மலைகள், பாறைகள், கட்டிடங்கள், வாகனங்கள் என அனைத்து இடங்களிலும் பனிக்கட்டிகள் படர்ந்து வெண்படலமாக மாறி மிக ரம்மியமாக காட்சியளிக்கின்றன.
மணிப்பூர் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு அங்கு அமைதி திரும்பி வருகிறது. இந்நிலையில் அங்கு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் அமைதி நடவடிக்கைகள் குறித்தும் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்தும் தில்லியில் இன்று அமைச்சர் அமித்ஷா விரிவாக ஆய்வு செய்தார். இதில் அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லா கலந்து கொண்டார். முன்னதாக நேற்று தலைநகர் தில்லியின் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்தும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரிவாக ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அரசு அனுமதி தராததால் கடந்த இரண்டரை வருட காலமாக தாமதப்படுத்தப்பட்டு வந்த புல்லட் ரயில் திட்டம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புல்லட் ரயிலுக்காக இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆழ்கடலில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அப்போது குறிப்பிட்டார்.
பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று தமிழக மக்களுக்கு சேவையாற்றிட இறைவனிடம் வேண்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அருவிகளில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக குற்றால அருவிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் டெல்லி மற்றும் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி அணி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற டெல்லி அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி மூன்று ரன் எடுத்தது. நூற்றி இருபத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய டெல்லி அணி பதினான்கு புள்ளி மூன்று ஓவர் முடிவில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது.